வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு நாகதோஷம் யாருக்கு பாதிக்கும் பற்றி பார்க்கலாங்க. சரிங்களா? ஏன்னா நாகதோஷம் ஒரு சிலருக்கு பாதிப்பு கொடுத்துருக்கு, ஆனால் ஒரு சிலருக்கு அந்த நாகதோஷமே யோகத்தையும் கொடுத்துருக்குங்க. அது எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க பேரண்ட்ஸுங்கெல்லாம் அவங்களோட பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நாகதோஷம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே ரொம்ப பயப்படுறாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு நாகதோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்துருமா புருஷன் பொண்டாட்டிங்க ரெண்டு பேர்த்துக்கும், அல்லது குடும்பத்தில் பிரிவினை ஏதாவது வந்துருமா, இல்லை புத்திர பாக்கியம் தடைப்பட்டுருமா, ஏன்னா நாகதோஷம் இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவே பெருசாக எடுத்து ரொம்ப கவலைப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா தன்னுடைய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி திருமணம் செஞ்சு வைக்கணும், அவங்களுக்கு குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும், கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கணும், பிள்ளை குட்டியெல்லாம் பிறக்கணும், குடும்ப விருத்தி அடையணும், இந்த மாதிரி ஆசையில் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நாகதோஷம் இருக்குது, அதனால் பிரச்சனை வந்துருமா, பாதிப்பு கொடுத்துருமா அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இருந்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? இப்போ நாகதோஷம் இருந்துட்டாலே அது திருமணத்துக்கு பிறகு பிரச்சனை வந்துருமா, குடும்பத்தில் பிரிவினை வந்துருமா, இந்த மாதிரி புத்திர பாக்கியம் தடைப்பட்டுருமா, இந்த மாதிரிலாம் இருக்குமா அப்படின்னா அது பாதிக்கிற தன்மையும் இருக்குது, பாதிக்காத தன்மையும் இருக்குங்க. சரிங்களா? இப்போ நாகதோஷம் இருக்கிறவங்க எல்லாமே பாதிப்பு கொடுத்துருதா, குடும்பத்தில் பிரச்சனை பிரிவினை வரைக்கும் போயிடுதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு சில குடும்பத்தில் நாகதோஷம் இருந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கலாம். ஆனால் ஒரு சில இடத்துல பாருங்கள், அது யோகமாக பேசி நல்லபடியாக குடும்ப வாழ்க்கை இருந்து மேலே மேலே வசதி வாய்ப்பு, குடும்ப விருத்தி, இந்த மாதிரி நல்லபடியாக பிழைக்கிறதும் உண்டு. சரிங்களா? இப்போது நாகதோஷம் பாதிக்கிற தன்மையும் யோகா செய்கிற தன்மையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இது நாகதோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இப்போ பொண்ணுக்கும் பையனுக்கும் இது பொருந்தும். சரிங்களா? இப்போ நாகதோஷம் அப்படின்னா எங்கே இருந்தால் அது நாகதோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, லக்னத்தில் 1ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ, அடுத்தது லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ. இப்போ ராகு லக்னத்தில் இருந்தால் கேது லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்துல இருக்குங்க. ராகு கேது எப்பயுமே நேர் எதிர், அதாவது 7வது வீடு 180 டிகிரி வித்தியாசத்துல தான் ராகு கேது இருப்பாங்க. சரிங்களா? அதாவது லக்னத்தில் ராகு இருந்தால் 7ஆம் இடத்துல கேது இருக்கும். அடுத்தது லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல கேது இருந்தால் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கும். இந்த மாதிரி லக்னத்திலையும் 7ஆம் இடத்துலையும் 2ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் ராகு கேது இருக்கும் பட்சத்தில் இது நாகதோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் நாகதோஷம் இல்லைங்க. இங்கே வந்து லக்னம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த இடத்துல ராகு கேது இருந்தால் மட்டும்தான் நாகதோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இது வந்து தோஷமாக பேசுமா யோகமாக பேசுமா? இப்போ நாகதோஷம் இருக்குது, இப்போ மேலே சொல்ல மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை பாதிப்பெல்லாம் கொடுத்துருந்தா அது எப்படி இருக்கும் அந்த ராகு பகவான் கேது பகவான். அடுத்தது யோகமாக பேசணும் அப்படின்னா அந்த அமைப்பு எப்படி இருக்கும் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ராகு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா யார்? அவர் வந்து எதாக இருந்தாலும் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்க ராகு பகவான். தான் இருக்கிற இடத்த வந்து வந்து எதாக இருந்தாலும் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவரே ராகு பகவான் அவர். ராகு கேதுக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சொந்த வீடு கிடையாது. அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீடு தன்னுடைய சொந்த வீடாக நினச்சிக்கிட்டு அந்த வீட்டுக்குண்டான ஆதிபத்தியம் காரகம் எல்லாம் என்னவோ அது எல்லாமே தன்னுடைய திசையில் முழுமையாக எடுத்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களே ராகு கேது ஆவாங்க. சரிங்களா? இப்போ ராகு பகவான் அப்படிங்கிறது பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. ஆசை கொஞ்சோண்டு இருக்கா, இன்னும் அதிகமாக யோசி, அதிகமாக தரேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி தன்மை கொண்டவரே ராகு பகவான். அடுத்தது கேது பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆன்மீக நாட்டத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை, தனிமை விரும்பி எதா இருந்தாலும் ஏகாந்தம், அதாவது கடவுள் பக்தி அதிகமாக கொண்ட தன்மை கேது பகவான் அவர். எதா இருந்தாலும் சுருக்கக்கூடிய தன்மை கொண்டவர், தனிமையாக இருக்கணும் எதா இருந்தாலும் அப்படிங்கிற ஆன்மீக தன்மை கொண்டவரே கேது பகவான் ஆவார். சரிங்களா? இந்த மாதிரி எதிர்மறையான அமைப்பு கொண்டவங்களே ராகு கேது பகவான் அவங்க. இவங்களுக்கு பாருங்க, எல்லாருமே முன்னோக்கி செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவங்க ராகு கேது பொறுத்த வரைக்கும் பாருங்க பின்னோக்கி நகரக்கூடிய தன்மை கொண்டவங்க. சரிங்களா? அதாவது ரிவேஸ் வரக்கூடிய கிரகங்கள் ராகு கேது அவங்க. சரிங்களா? இப்போ தான் இருக்கக்கூடிய வீட்டையே தன் வீட்டா பாஜி எண்ணி நினைச்சிக்கிற கிரகமாகும் ராகு கேது பகவான். சரிங்களா? இப்போ பாருங்க, ராகு விட கேது மிக வலிமை அடைந்தவருங்க. சரிங்க. அதாவது என்னன்னா இப்போ நவக்கோள்களில் 9 கிரகங்கள். சரிங்களா? அது வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி, புதன், சுக்கிரன், அப்புறம் ராகு கேது, இவங்கெல்லாம் வந்துடுறாங்க இல்லைங்களா? இந்த எல்லா கிரகத்தில் விட வந்து வலிமை அதிகமாக இருக்குது யாருக்கு அப்படின்னா இந்த கேது பகவானுக்கு தாங்க. ஒருவர் ஒருவர் மிஞ்சுறாங்க இல்லைங்களா வலிமையில், அதில் கேது பகவான் தான் முதல் இடத்துல இருக்காங்க. அப்பேற்பட்ட கேது பகவான் வந்து எட்டாம் இடத்துல மாங்கல்ய ஸ்தானத்தில் இருந்தாலோ ஏழாம் இடத்துல இருந்தாலோ இது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குற தன்மை அப்படின்னு பொதுவாக ஜோதிட கருத்து உண்டு. சரிங்களா? ஏன்னா கேது பகவான் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானத்தில் இருந்தாலும் பிரச்சனை கொடுத்துருவாரு, ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்தில் இருந்தாலும் பிரச்சனை கொடுத்துருவாரு அப்படிங்கிறது ஒரு பொதுவாக பேசக்கூடிய வாய்ப்புங்க. இருந்தாலும் அந்த கேது பகவானும் இந்த ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் யோகம் தர அமைப்பும் உண்டு. சரிங்களா? அதே மாதிரி தாங்க குடும்பஸ்தானத்தில் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் ஏழாம் லக்னத்தில் இருந்தாலும் சரிங்க, யோகம் தரக்கூடிய அமைப்பும் கேது பகவானுக்கு உண்டு. சரிங்களா? இப்போ வந்து யோகம் தரணும் அப்படின்னா இந்த ராகு பகவானும் சரி இந்த கேது பகவானும் சரி இந்த நாக தோஷ அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்க குடும்ப வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக பொழைச்சி நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னா அது எந்த மாதிரி அந்த ராகு கேது இருப்பாங்க பற்றி இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ராகு பகவானுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவருடைய திசா காலம் 18 வருஷம். கேது பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 7 வருஷம் ஆகுங்க. சரிங்களா? இப்போ ராகு பகவானுக்கு 18 வருஷம் அப்படிங்கிறதுனால திருமணத்துக்கு பிறகு அந்த 18 வருஷம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லைங்களா? ஏன்னா அது தோஷமாக இருந்துட்டா வந்து மிகப்பெரிய பாதிப்பு அதிகமாக கொடுத்துரும். சரிங்களா? அதே யோகமாக இருந்துட்டா அவங்க வாழ்க்கையை மாற்றி விட்டுருங்க, பெரிய லெவலுக்கே கொண்டு போய் விட்டுருவார் ராகு பகவான். அந்த மாதிரிலாம் உண்டு. சரிங்களா? அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ராகு பகவான் பாருங்க, லக்னத்தில் ராகு இருந்தால் ஏழாம் இடத்துல கேது இருப்பார். அதே போல் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல ராகு இருந்தால் எட்டாம் இடத்துல கேது இருப்பார். இது வந்து ராகு கேது உள்ள தோஷம். இது வந்து யோகமாக பேசணும் அப்படின்னா இந்த ராகு பகவான் கேது பகவானுக்கு நான் ஒரே அமைப்பை தாங்க சொல்கிறேன், இது ரெண்டுமே பொருந்தும். சரிங்களா? ராகு கேதுக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஆட்சி பெற்றவனோடு இணைந்து இருக்கும் பட்சத்தில் அந்த ராகு பகவான் மிகுந்த யோக பலன்களை கொடுப்பார். சரிங்களா? ஆட்சி பெற்ற கிரகம் கூட இருந்தாலும் சரிங்க, அல்லது ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் அந்த ராகுவை நேரெதிராக பார்த்தாலும் சரிங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த ராகு பகவானும் சரி கேது பகவானும் சரி கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது உச்சம் பெற்ற கிரகத்தோட ராகு கேது இணைந்து இருக்கும் பட்சத்தில் அதுவும் யோகத்தான் செய்யுமே தவிர தோஷத்தை தெரியாது, நல்ல அமைப்பை கொடுக்கும். சரிங்களா? ஆட்சி பெற்ற கிரகத்தோட பார்வையோ சேர்க்கையோ இருக்கும் பட்சத்தில் உச்சம் பெற்ற கிரகத்தோட பார்வையோ சேர்க்கையோ இருக்கும் பட்சத்தில் இந்த ராகு பகவானும் சரி கேது பகவானும் சரி யோகத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது வந்து குரு பார்வை. குரு பார்வை பெற்ற ராகு பகவானும் யோகத்தை தான் கொடுப்பாரே தவிர தோஷத்தை கொடுக்க மாட்டார். அடுத்தது குருவோட இணைந்திருந்தாலும் சரிங்க, ராகு கேது பொறுத்த வரைக்கும் தோஷத்தை கொடுக்க மாட்டார், யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இதெல்லாம் இது தோஷத்திலிருந்து விதி அப்படின்னா விதி விலக்கு என்ன அப்படின்னா இப்போ நான் சொல்லிட்டு வரேன் இல்லைங்களா, ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தோட சம்பந்தம் ஏற்பட்டுட்டா யோகம் கொடுக்கும் அப்படின்னு. இதெல்லாம் விதி விலக்கில் வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் இது யோகமாக மட்டும்தாங்க பேசும், தோஷமாக பேசாது. அவங்களுடைய திசை திருமணத்துக்கு பிறகு பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ நாகதோஷம் இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு ஒருத்தருக்கு அந்த திசை வரும், ஒருத்தருக்கு அந்த திசை வராது நாகதோஷம் இருந்தும். சரிங்களா? அவங்களுக்கு அப்படி வருது அப்படின்னா திருமணம் முடிஞ்சு ஒரு 2-3 வருஷத்தில், ஒரு 4-5 வருஷத்துக்குள்ளே வந்தாலும் சரி, அது தோஷமாக பேசணும் அப்படின்னா அது ஒரு விதம். இப்போ நான் யோகத்தை பற்றி மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தோஷமாக பேசாதங்க, யோகமாக மட்டும்தான் பேசும். சரிங்களா? இதெல்லாம் விதியிலேருந்து விதி விலக்கில் வந்துடும். சரிங்களா? குரு பார்வை, குரு இணைவு இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில். சரிங்களா? அடுத்தது வந்து வக்கரம் பெற்ற கிரகத்தோடு இணைந்திருக்கும் பட்சத்திலும் அது யோகமாக தாங்க பேசும். இப்போ உதாரணத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கார். அந்த வீட்டின் அதிபதி வந்து கூடவே ஆட்சி பெற்றிருக்காரு. அப்பையும் அந்த குரு இப்போ வந்து குரு பார்வையில் இல்லைனாலும் சரிங்க, இந்த மாதிரி 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் தனித்த ராகு உக்காந்துருக்காரு. ஆனால் அந்த வீட்டின் அதிபதி இன்னொரு ஆதிபத்திய இடத்துல வந்து ஆட்சி பெற்று இருந்தாலும் அல்லது உச்ச பெற்றிருந்தாலும் இந்த ராகு வந்து யோகத்தை தான் கொடுப்பார், தோஷத்தை கொடுக்க மாட்டார். சரிங்களா? அல்லது அந்த 2ஆம் அதிபதி வக்ரமே ஆயிட்டாலும் சரிங்க, இங்கே ராகு திசை நல்லபடியாக தான் இருக்கும், தோஷத்தை கொடுக்காது. சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, 2ஆம் அதிபதி குடும்பாதிபதி வந்து வக்கரமே ஆயிட்டாலும் சரிங்க, இது தோஷத்தை செய்யாது, யோகமாக தான் செய்யும். ஏன்னா வக்கரம் ஆகி இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய வீட்டின் அதிபதியான 2ஆம் அதிபதி வக்கரம் ஆயிட்டாலும் இங்கே ராகுடைய தேசம் நடந்தாலும் அது யோகம் பலனாக தான் கொடுக்கும். சரிங்களா? அல்லது வந்து வக்கரம் பெற்ற கிரகம் அந்த ராகுவோட பார்வை பெற்றிருந்தாலும் சரிங்க, அதுவும் யோகமாக தான் செய்யும், தோஷத்தை கொடுக்காது. சரிங்களா? இதெல்லாம் யோகமான அமைப்பில் வந்துருங்க. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு தோஷமாக இருக்குது அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு பாருங்கள், இப்போ திருமணத்துக்கு பிறகு இப்போது 2ஆம் இடத்துல தனிச்ச ராகு உக்காந்து தசை நடந்துட்டுருக்கு. அப்படின்னா அப்போ வந்து பிரச்சனை ஆகுது, குடும்ப பிரிவினை வரைக்கும் போகுது, சண்டை சச்சரவு வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ராகுவோ கேதுவோ 2ஆம் இடத்துலேருந்து திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, அவங்க வீட்டின் அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. இப்போ வக்கரமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அந்த ராகுக்கு மறைந்தோ அல்லது அந்த லக்னத்துக்கு மறைந்தோ இருக்கும் பட்சத்தில் அது பாதிப்பு கொடுக்கக்கூடிய தன்மை ஆயிடுங்க. சரிங்களா? இல்லை நீச்சமாக இருந்தால் அந்த ராகு திசை பாதிப்பு கொடுத்துரும். ஏன்னா வீட்டின் அதிபதி நீச்சம் பெற்றிருந்தால் இங்கே ராகு திசை நடக்குது அப்படின்னா அப்போ பாதிப்பு கொடுத்துருங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் தான் அது பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? இப்போ 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அந்த 7ஆம் இடத்த அதிபதி போய் நீச்சமாக இருக்காரு அப்படின்னா அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் திசை நடக்குது அப்படின்னா அது தாங்க பாதிப்பு கொடுத்துரும். திருமணத்துக்கு பிறகு சண்டை சச்சரவு, பிரிவினை, ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை இல்லாமல் தன்மை, இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. இல்லை புத்திர பாக்கியம் தடை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோ கேதுவோ ஏதாவது இருந்து பாதிக்கப்பட்டு திசை நடக்குதுன்னா அது வந்து மூன்றாம் பார்வையை 5ஆம் இடத்தை பார்த்துருவார். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 5ஆம் இடத்துல பாதிப்பு கொடுத்துருவார். ஏன்னா 5ஆம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா இங்கே பிரச்சனை திருமணத்துக்கு பிறகு பிரச்சனை வருது அப்படின்னா அது எதன் மூலயமா பிரச்சனை வருது அப்படின்னா, ஒன்று கணவன் மனைவி ஒற்றுமையில் பிரச்சனை குறைபாடு வரும், அல்லது அவங்களுக்கு ஒற்றுமையாக இருந்தாங்க அப்படின்னா இல்லைன்னா புத்திர பாக்கிய தடைப்படுத்து வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்தில் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனை எங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ, கிரகம் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கோ, என்ன ஆதிபத்தியம் பாதிக்கப்பட்டிருக்கோ அதில் போய் கை வச்சிருவார் ராகுவோ கேதுவோ. அதில் உண்டான பிரச்சனையை கணவன் மனைவி நிம்மதி இல்லாமல் சண்டை சச்சரவு வரணும் அப்படிங்கிற காரணத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு வருவது உண்டு. அதுக்கு என்ன காரணம், அந்த வீட்டின் அதிபதி இந்த மாதிரி நீச்சமாக இருக்கும் பட்சத்தில் அல்லது அந்த ராகு கேதுக்களை மறைந்திருந்து லக்னத்துக்கு மறைந்திருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் பாதிக்கிற தன்மை ஆயிடுங்க. சரிங்களா? சரிங்க. இன்னும் யோகமாக கொடுக்குற அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இன்னும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ராகுவோ கேதுவோ, இப்போ 2ஆம் இடத்துல ராகு இருக்காரு, 8ஆம் இடத்துல கேது இருக்கு. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் திருமணத்துக்கு பிறகு ராகுடைய திசை வருது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, யோகமாக பேசணும் அப்படின்னா ராகுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் எந்த அமைப்பில் இருக்காங்கன்னு பாருங்க. அவங்களுக்குள்ள கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ இருக்கும் பட்சத்தில் அல்லது இணைந்து ஒரு ராசியில் இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த ராகு திசையும் அல்லது கேது திசையும் யோகம் தரக்கூடிய அமைப்பு தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ ராகு 2ஆம் இடத்துல இருக்காரு, அந்த 2ஆம் அதிபதியும் எடுத்துக்கணும். அடுத்தது ராகு நின்ற ஸ்தாரநாதன் இருக்காங்கல்ல, அவங்களையும் எடுத்துக்கணும். அவங்க ரெண்டு பேர் எப்படி இருக்காங்க அவங்களுக்குள்ள அப்படின்னு பாருங்க. அவங்களுக்குள்ள கேந்திர திருகோணம் ஒன்று சேர்ந்து இருந்தாலும் இந்த ராகு திசையும் யோகமாக பலன் கொடுத்துருங்க. சரிங்களா? அதில் ஒரு கிரகம் வக்கரமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இது வந்து நல்ல அமைப்பில் கொடுத்துரும். அதே மாதிரி தாங்க கேதுக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து யோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடும். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் தாங்க அந்த ராகு திசை வந்து திருமணத்துக்கு பிறகு வருது அப்படின்னாலும் பயப்பட வேண்டியதே இல்லைங்க. சரிங்களா? இதெல்லாம் யோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க, எந்த வித தோஷத்தையும் கொடுக்காது. ராகு பொறுத்த வரைக்கும் கேது பொறுத்த வரைக்கும் நாக தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்கினம் 7ஆம் இடம் 2ஆம் இடம் 8ஆம் இடத்துல ராகு கேது இருந்து அந்த தோஷமான அமைப்பில் இருந்தாலும் அது யோகமான அமைப்பில் பேசுது அப்படின்னா, திருமணத்துக்கு பிறகு அந்த திசை நடந்து யோகமாக பேசுதுன்னா ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பெற்றவரோட உச்சம் பெற்றவங்களோட ஏதாவது ஒரு விதத்தில் சேர்க்கையோ பார்வையோ ஏற்பட்டுட்டாலும் யோகம் பேசும். குரு பார்வை குரு இணைவு யோகம் பேசும். இதெல்லாம் பாதிக்காத தன்மை. அடுத்தது இன்னொரு அமைப்பு எப்படி அப்படின்னா, அந்த லக்ன சுப கிரகங்களோட சேர்க்கையோ பார்வையோ ஏற்பட்டுட்டாலும் அது பிரச்சனை கொடுத்தாலும் கண்ட்ரோல்லையே வச்சுக்கும், கை மீறி போகாது.
ஏன்னா அந்த லக்ன சுபர் அப்படின்னு எடுத்துகிற பஞ்சமாதிபதி பாக்யாதிபதி அல்லது லக்னாதிபதி பலம் பெற்று பார்த்தாலும் சரிங்க. இந்த மாதிரி அமைப்பில் அந்த ராகு கேதுக்களோட சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் சாரத்திலேயோ பார்வையிலையோ சேர்க்கையிலையோ ஏதாவது ஒரு விதத்தில் அந்த ராகு கேது தோஷத்தில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட இவங்க சம்மந்தப்பட்டுட்டாலும் அது வந்து சின்ன சின்ன சண்டை சச்சரவு பிரச்சனை இருக்கும், அதுக்குண்டான பாதிப்பு இருக்கும். இருந்தாலும் அது குடும்பத்துக்குள்ளேயே இருக்குமே தவிர வெளியே போகாது, கைமீறியும் போகாமல் கண்ட்ரோல்லையே தான் வச்சுக்குமே தவிர பிரச்சனை பெருசாகாது. அதுவே அவங்களுக்கு வீடு கொடுத்தவங்க வந்து அந்த லக்னத்துக்கு மறைஞ்சி நீச்சமாகவோ ஏதாவது பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில், அல்லது அந்த லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபதிகள் அந்த ராகு கேதுக்களோட சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலோ கண்டிப்பாக அந்த திசை மட்டும்தாங்க, ராகு திசையோ கேது திசையோ இது மட்டும்தான் தோஷமாக பேசுமே தவிர மற்ற விஷயத்தில் எந்த விஷயத்திலும் தோஷமாக பேசாது. அது யோகமாக கொடுக்கணும்னா இப்போ நான் மேலே சொல்ற இருக்கிற அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அது யோகமாக மட்டும்தாங்க பேசும். திருமணத்துக்கு பிறகு அந்த திசை நடந்தாலும் மிகுந்த யோக பலன்கள்லாம் கொடுத்துருங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் ராகு இருக்கும் பட்சத்தில் அந்த யோக ராகுவை இருந்துட்டா வச்சுக்கோங்க. அந்த திசை நடக்குதுன்னா அவங்களுக்கு பாருங்கள், தனஸ்தானத்தில் யோகா ராகு உட்காந்து திசை நடந்ததா அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும், மேலே மேலே வசதி வாய்ப்பு வரும், குடும்ப ஒற்றுமை நல்லாயிருக்கும், நல்லா வேற இடத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, நல்லா பொழைச்சிடுவாங்க, நல்லா வசதி வாய்ப்பாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா அந்த யோக ராகு குடும்பஸ்தானத்தில் உட்காந்து திசை நடக்கும் பட்சத்தில் நல்லபடியாகவே இருப்பாங்க. சரிங்களா? அது தோஷமாக பேசினா மட்டும்தான் அது பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? இதுதாங்க யாருக்கு பாதிக்காது யாருக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத இதுதாங்க அமைப்பு. பொதுவாகவே நாகம் தோஷம் இருக்குது அப்படின்னா அது குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை கொடுத்துரும், பாதிப்பு கொடுத்துரும் அப்படிங்க இல்லாமல் அந்த ராகு கேது எந்த நிலைமையில இருக்காங்க, அவங்களுக்கு அது தோஷமாக பேசுமா, திருமணத்துக்கு பிறகு அது யோகமாக பேசுமா அப்படின்னு நம்ம பிரித்து எடுத்து பார்த்தாவே போதுங்க. சரிங்களா? ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், தான் இருக்கக்கூடிய வீட்டை தன்னுடைய வீடாகவும் தன்னுடைய அந்த கிரகம் தரக்கூடிய பலன்களை தானே எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த ராகு கேது மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுப்பாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.